யாழ்ப்பாணம் கோண்டாவில் மேற்கை புறப்படமாகவும் வவுனியாவை தற்காலிக வதிவிடமாகவும் லண்டன் மில்டன் ஹெய்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்திரசேகரம் பிள்ளை வசந்தாதேவி அவர்கள் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று லண்டனில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி தங்கம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற சந்திரசேகரம் பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், ஸ்கந்தராஜன், ஞானறாஜன், மதிலேகா, செந்தில்ராஜன், சமிர்கா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், வதனி, அனுஷா, முரளிகுமார், தாரணி, மஹிந்தன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், நிலா, வேணிலன், லஷாயா, விஸ்வாத்திகா, அனுஸ்திகா, லாவண்யா, சதீஜ், அபினேஷ், ரஸ்மிகா, அஸ்மிகா, தஷ்மிகா, மஹமிகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், சரோசினி தேவி, வாமதேவன், சந்திராதேவி, இந்திராதேவி, மல்லிகாதேவி, ஆனந்தாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஆனந்தவேல், நிர்மலா, பஞ்சலிங்கம், கணநாதன், விக்னேஸ்வரன், சூரிய நாராயணன் ஆகியோரது அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.